மௌலவிகளாக வலம் வந்து கொண்டிருந்தவர்கள் இன்று டாக்டர்களாக வலம் வரப்போகிறார்கள். 3 பேரும் யுனானி மருத்துவத்தில் டாக்டரேட் பட்டம் பெற்று இப்போ பணிக்கு தயாராக இருக்கிறாங்க. இதுதான் நம்ம விரும்புகிறது. தஸ்பீ உருட்டிய விரல்கள் ஸ்டெதஸ்கோப் பிடிக்கிறது. உலக கல்வியுடன் மார்க்க கல்வி இணைந்த பாடத்திட்டத்தில் பயின்ற 3 ஆலிம்கள் மருத்துவம் படித்து டாக்டர்களாக சிகிச்சை அளிக்கப் போகின்றனர். கோழிக்கோடு மாவட்டத்தில் வடகரா சேர்ந்த முகமது அமீன் சமீமா தம்பதியர் மகன் சையது நோமான் நூரானி, வெண்ணக்கோடு கிராமம் சேர்ந்த அப்துல்லா சஹாஃபி நசீரா தம்பதியர் மகன் முகமது ஷஹல் நூரானி, பரப்பின்பாயில் கிராமத்தைச் சேர்ந்த முகமது மதனி அஸ்மா தம்பதியர் மகன் ஷம்மாஸ் நூரானி ஆகியோர் கேரளாவில் ஆலிம் மருத்துவர் எனும் சிறப்பு பெற்றுள்ளனர். இதுதான் நம்ம வரவேற்கிறது. அதாவது வெறும் ஆலிம்களாக மட்டும் அவர்கள் வெளியில் வந்தாங்கனாக்க வருமானத்துக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால் அவர்கள் படிக்கும் காலத்திலேயே இந்த 7 வருடம் படிக்கிறாங்கல்ல, அப்போவே ஏதாவது ஒரு கைத்தொழில் அவர்கள் கற்றுக் கொடுக்கணும். அப்படி கற்றுக் கொடுத்து நம்ம அவர்களை வெளியில் கொண்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப கௌரவமான ஒரு ஆலிம்களாக வெளியில் வருவாங்க. 4 பேர்கிட்ட போய் காசுக்கு நிற்கிறது, குடும்ப வறுமையை காரணங்களை காட்டி ஃபாத்தியாக்களில் இன்னும் புகுந்துடுறது, மௌலுதுகள் ஓதர ஆரம்பிச்சிடுறது, இப்படி இதெல்லாம் எதுக்காக அவங்க செய்கிறாங்கன்னாக்க அவர்களுக்கு வருமானம் இல்லாமல் போகிறதுனால தான். நாம் இது மாதிரி வருமானத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னாக்க அவர்கள் கவலையப்படாமல் அவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை அமைச்சுக்குவாங்க. அந்த செய்தியோட தொடர பாருங்கள். காரந்தூர் காதிரியாவில் ஆரம்ப கல்வி பயின்றவர்கள் ஜாமியா மதினத்துன்னூர் அரபிக் கல்லூரியில் பயின்று முதல் அறிவியல் பிரிவு மாணவர்களுடன் நூரானி சனதும் தேர்ச்சி பெற்ற பின்னர் மர்கஸ் யுனானி கல்லூரியில் மருத்துவம் படிக்க சேர்ந்தவர்கள். Bachelor of Unani medicine and surgery 5 ஆண்டு படிப்பு பூர்த்தி செய்த 3 ஆலிம்களும் BUMS பட்டம் பெற்று யுனானி மருத்துவ சிகிச்சை அளிக்க தயாராகியுள்ளனர். ஆலிம் டாக்டர்களான இவர்கள் மூவரில் 2 பேரின் தந்தையின் ஆலிம்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கவனிச்சிங்களா? அவங்களுடைய தந்தை கூட இந்த ஆலிம்கள் தான். ஆனால் அவர்கள் இது மாதிரியான கல்வித்துறையில் அவர்கள் ஆர்வங்க செலுத்தலை. ஆனால் இப்போ வரக்கூடிய தலைமுறை இப்போ அதிகமான இடங்களில் கணினி கொண்டு வந்துட்டாங்க. மதரசாக்களில் கணினி பாடங்கள் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. அது இல்லாமல் டெக்னிக்கலாக ஒரு கார்பெண்ட்ரு, பெயிண்ட்ரு, இந்த மாதிரி தொழில்கள்லேயும் அவங்க புகுத்தணும். நம்ம அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் படிக்கிறது அவர்களுடைய அறிவை வளர்த்துக்கிறது தான் ஒழிஞ்சு அதை வச்சுட்டு வருமானம் பார்க்கணும் அப்படிங்கிறது மாதிரி நிலைமையை கொண்டு வரக்கூடாது. இப்போ நபிகள் நாயகம் காலத்திலேயே ஒரு குரூப் என்ன பண்ணுவாங்கனாக்க நபிகள் நாயகத்தோடு இருப்பாங்க. இன்னொரு குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போயிட்டு வந்து அந்த மறுநாள் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கனாக்க அவங்க இங்கே வந்து நபிகள் நாயகத்தோடு தங்கிக்குவாங்க. ஏற்கனவே நேற்று தங்கியிருந்தாங்கல்ல, அவங்க வேலைக்கு போவாங்க. அப்படி ரொட்டேஷனாக வராங்க பாருங்கள். இதனால் என்ன ஆகுது, அவர்களுக்குடைய கல்வியும் நபிகள் நாயகத்தில் கற்றுக்கிறாங்க. குர்ஆனுடைய வசனம் எப்படி, குர்ஆன் எப்படி ஓதுறது, அந்த குர்ஆன் எதற்காக இறங்கப்பட்டது, நபி மொழிகள், நபிகள் நாயகம் வந்து சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகளை எழுதுறது, இப்படி இத்தனை வேலைகளையும் அவங்க செஞ்சுக்கிட்டு அவங்க கூடயே சும்மாவே இருந்துடல, மறுநாள் வேலைக்கு போயிடுவாங்க. எவ்வளோ பெரிய அருமையான ஒரு சிஸ்டத்தை வந்து நபிகள் நாயகம் அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். ஏன்னா அவர்களுடைய எதிர்காலமும் வீணாயிடக்கூடாது. அவர்களுடைய குழந்தைகள் இருக்குது, பிள்ளைங்கள் இருக்குது, என்ன அந்த நண்பர்கள் வந்து கௌரவத்தோடு வாழணும் அப்படிங்கிறதுனால நபிகள் நாயகம் அவருடைய தோழர்களை வந்து அவர்களுடைய இருத்தி வச்சுக்கல. ஒரு 10 பேர் கூடவே இருக்கிறாங்களா எப்போதும், 20 பேர், 10 பேர் போயிடுவாங்க வெளியில் சம்பாதிக்க போயிடுவாங்க. மறுநாள் அவங்க வந்து இவங்கள்ட்ட என்னென்ன பாடங்கள்லாம் பெற்றுக்கிட்டாங்களோ அதெல்லாம் இவங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. இந்த ரொட்டேஷனை நம்ம பார்க்குறோம். இதுதான் வந்து இஸ்லாம். இது வந்து ரொம்ப பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மதரசா நிர்வாகிகளும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது ஆலிம்கள் வந்து அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடாது. ஒரு ஆலிமாக இருந்துட்டு ஏன் எலக்ட்ரீஷியன் ஆகக்கூடாது? ஒரு ஆலிமாக இருந்துட்டு ஏன் டிரைவர் ஆகக்கூடாது? ஒரு ஆலிமாக இருந்துக்கிட்டு ஏன் பிளம்பர் ஆகக்கூடாது? அது வந்து நம்ம வந்து ஒரு புனிதத்துவம் கொடுத்து வச்சிட்டோம். இது மாதிரியான ஹஜரத்மார்கள் வந்து வேறு எந்த வேலைகளும் செய்யக்கூடாது. பள்ளியில் இமாமத் பண்ணணும், இல்லைன்னா மதரசா பாடங்கள் எடுக்கணும், இல்லைன்னா ஃபாத்தியாக்கள் ஓதணும். இப்படி அதாவது வருஷம் வருஷம் நம்ம வந்து 7 வருஷத்து ஆட்களை வெளியாக்கிட்டே இருக்கணும். அவருடைய எதிர்காலம் என்ன ஆகுது அப்போ? அதனால் இனிமேலாவது இது மாதிரியான இந்த டாக்டர் அளவுக்குலாம் போகலன்னா கூட சாதாரண டெக்னிக்கல் ஒர்க்கு எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு மதரசாக்களையும் உண்டாக்கணும். அதற்கான பொருளாதார உதவிகளை நம்ம மொஹல்லாவாசிகள் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு.